Hi hello welcome to Lachu's Kaimanam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி vlog பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ஒரு பருப்பு சாம்பார் தான் வைக்க போகிறேன். ஆனால் அதில் நிறைய ட்விஸ்ட் இருக்குது. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அதில் மிளகாவே சேர்க்காமல், மிளகா பொடியும் சேர்க்காமல், காரமே இல்லாத ஒரு ரெசிபி. அது செய்து கொடுத்தா இங்கே என்ன ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ காலையில் எந்திரிச்சது கொஞ்சம் லேட் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பால் காய வச்சுட்டு பேரலி பார்த்திங்கன்னா பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, சீரகம், சின்னதாக பெருங்காயம், கொஞ்சமாக புளி ஆட் பண்ணி நான் குக்கர் வச்சுட்டேன். ஸோ குக்கரில் ஒரு 3-4 விசில் விட்டுருங்க. ஒரு சைடில் பால். ஸோ ஏன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் பால் குடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா என்னை கொஞ்சம் வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் கெயின் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் நான். ஸோ சைட் பை சைடு வந்து ஹஸ்பண்ட்க்கு டீ அண்டு சரி பால் குடிக்கணும்னு சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் என்னால் வந்து தனியாகலாம் பால் குடிக்க முடியாது. அதனால என்னோடய அம்மா என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் ஊரில் ஏபிசி மால்ட் அப்படின்னு சொல்லிட்டு விகே ஃபுட் ப்ராடக்ட்ஸில் வந்து சேல் பண்ணுறாங்க. இல்லை நிறைய ஃபுட் ப்ராடக்ட்ஸ் சேல் பண்ணுறாங்க. கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி, அந்த மாதிரி இட்லி பொடி, அந்த ஆஃப்டர் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நான் அதுக்கப்புறமா ஒரு நாள் நான் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த ஏபிசி மால்ட் வந்து குடிச்சு பார்க்கலாம். ஏன்னா பால் இதுக்கப்புறம் ரெகுலராக கன்சியூம் பண்ணணும். என்னால் ப்ளைனாக குடிக்க முடியாது. அதே மாதிரி டீ காஃபியும் எனக்கு பிடிக்காது. அதனால் ஏதாவது ஒரு மிக்ஸ் மாதிரி குடிக்கலாம் அப்படின்னா நான் வந்து இது வரைக்கும் பாப்பாக்கே பூஸ்ட்டு, காம்ப்ளான், ஹார்லிக்ஸ் அப்படின்னு நான் எதுவுமே கொடுத்ததில்ல. இன்ஃபேக்ட் பாப்பாவுமே பால் குடிக்க மாட்டாள். சின்ன வயசுலேருந்தே அவளும் குடிக்கிறது கிடையாது. Because எனக்கு பழக்கம் இல்லைன்றனால அவளுக்கும் அது அப்படியே வந்துடுச்சான்னு எனக்கு தெரியல. பட் இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதை மாற்றுறதுக்கு இனிஷியேட்டிவ் எடுக்கணும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் இந்த ஏபிசி மால்ட் வச்சு ட்ரை பண்ணலான்ட்டு. நான் ரொம்ப ஜூஸ் போட்டால் கூட அதில் சுகர் ஆட் பண்ணாமல் தான் குடிப்பேன். அதனால் இதுலேயும் நான் சுகர் ஆட் பண்ண போகிறதில்ல. அந்த பவுடர் எப்படி இருக்கோ அது கூட அப்படியே ஜஸ்ட்டு ப்ளைன் மில்க்கை ஆட் பண்ணி அப்படியே குடிக்கலான்ட்டு. அந்த மால்ட் பவுடரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைன் பவுடரெல்லாம் இல்லை. அதாவது இந்த beetroot, carrot and there after apple இதெல்லாம் சேர்த்து அரைச்சி அந்த நொர நொரன்னு தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ப்ராடக்ட்டு. அதனால நான் ஒரு 2 ஸ்பூன் டு 3 ஸ்பூன் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து பாலோட டேஸ்ட்டு போயிட்டு எனக்கு அந்த பவுடரோட டேஸ்ட் வந்து டாமினேட்டிங்காக இருக்கணும்னு நான் நினச்சேன். அதனால் நான் கொஞ்சம் எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் பாலுமே பார்த்திங்கன்னா நான் கம்ப்ளீட்டாக நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்ச பால் தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா என்னால் சூடாக குடிக்க முடியாது.
அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு பிடிக்காத பொருளை நம்ம கன்சியூம் பண்ணுறோம் அப்படின்னா எடுத்த உடனே நம்மளால் ரசித்து ருசித்து எல்லாம் குடிக்க முடியாதுங்க. நம்மளை வாயில் வச்சோன்னா அதை அப்படியே ஃபுல்லாக கடகடன்னு குடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நார்மலாக இருக்கும். பட்டு எல்லா டைமும் அது பாசிபிள் கிடையாது. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தாலும் கரெக்டாக இருக்கணுன்ற மாதிரி கொஞ்சம் வெது வெதுப்பாக எடுத்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அண்டு இன்றைக்கி பிளான் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஒர்க் இருக்குது. வெஜிடபிள்ஸ் வாங்க கோயம்பேடு மார்க்கெட் போகணும், ஃப்ரூட்ஸ் இல்லை, பூ வாங்கணும். ஏன்னா எனக்கு இங்கே பூ வாங்கி எனக்கு கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. டெய்லியும் சாமிக்கு குண்டு மல்லி அப்படின்னா இங்கே வந்து ஒரு நாளைக்கு 50 ரூபாய்க்கு பூ வாங்கினா தான் எனக்கு பத்துது. ஸோ அது டெய்லியும் பாசிபிள் ஆனால் பாசிபிள் கிடையாதுங்க. நம்ம ஒரு பட்ஜெட் போட்டு நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி நமக்கான சேவிங்ஸ், கமிட்மெண்ட் அப்படின்றதெல்லாம் நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ நம்ம நினச்ச இடத்துல நினச்சதை வாங்க முடியாது. ஏன்னா அந்த பட்ஜெட் நம்மளை அலோவ் பண்ணாது. எனக்கு இங்கே பூ வாங்குறது அப்படி தான். பட் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியும். ஆனால் பூ என்னால் மேனேஜே பண்ண முடியல. அதே மாதிரி தான் பழம் விஷயத்துலேயும். பழம் வந்து இங்கேயும் அங்கேயும் பெருசாக நமக்கு ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பழத்தோட குவாலிட்டி வந்து அங்கே நல்லாயிருக்கும். இங்கே வந்து நம்ம என்ன பழம் வாங்கிட்டு வந்தாலும் அது ஒரு மாதிரியாக தான் இருக்கும். இல்லைன்னா நம்ம பழமுதிர் நிலையம் போகணும். நான் ரீசெண்டாக ஒருத்தருக்கு ஆப்பிள் வாங்குறதுக்காக போனேன். ஆப்பிள் 1.5 கிலோ 2 கிலோ வாங்கினேன். ஆல்மோஸ்ட் வந்து 550 ரூபாய் ஆகிடுச்சு. இதே வந்து நான் கோயம்பேட்டில் வாங்கினேன்னா எனக்கு அப்படி இருந்திருக்காது. அண்ட் வெரைட்டிஸும் இருக்கும். ஒரு ஆப்பிளே ரக ரகமாக பிரிச்சிருப்பாங்க. அதில் நமக்கு என்ன மாதிரி பட்ஜெட்டில் வருதோ அந்த ஆப்பிளை நம்ம கரெக்டாக வாங்கியிருக்கலாம். நான் இங்கே வாங்கின 2 கிலோ ஆப்பிள் அங்கே பார்த்திங்கன்னா எனக்கு கண்டிப்பாக ஒரு 300 ரூபா, 550 ரூபான்றது 300 ரூபா. ஸோ 250 ரூபான்னு எனக்கு சாலிடாக ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதே அளவுக்கு பொருளும் அங்கே குவாலிட்டியாக தான் இருக்கும். ஸோ அந்த பிளான் இருக்குது. பாப்பாவுக்கு அசைன்மெண்ட்ஸ் ஒர்க் இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாம் பண்ணணும். இது அதனால சீக்கிரமாக இன்றைக்கி குக்கிங்கை முடிச்சுட்டு போயிடலான்ட்டு. அண்ட் இந்த மால்ட் வந்து குடிக்கிறதுக்கு நல்லா தாங்க இருந்துச்சு. நான் எடுத்த டம்ளரை குடித்து முடிச்சுட்டேன். அண்ட் இந்த மாதம் ஃபுல்லாகவே இந்த மால்ட்டு குடிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம். ஒன்று வெயிட் ஏறுதோ இல்லையோ, என் ஸ்கின்னாவது நல்லா இன்னும் நல்லா க்ளோயிங்காக வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்துடுச்சு. நான் பருப்பு தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுட்டு பருப்பு மட்டும் நான் சட்டியில் போட்டு கடைஞ்சிருவேன். நான் எப்பவுமே பருப்பு கடையிறதுக்கு சட்டி தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பல் இப்போ தான் இனிஷியல் ஸ்டேட்டில் வருது, அவங்களுக்கு சாலிட் ஃபுட் கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சட்டியில் போட்டு கடைஞ்சி கொடுங்க.
ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நைஸாக கடையவும் முடியும் கீழே, ஏன்னா அதில் கல் இருக்கும், நைஸாகவும் கடைய முடியும். அதே மாதிரி கொஞ்சம் ஒன்று ரெண்டாக விட்டும் கடைய முடியும். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நீங்கள் கடைஞ்சி கொடுக்குறப்ப அந்த ஃபுட்டோட ஃப்ளேவர் மாறவே மாறாது. ஆனால் நீங்கள் மிக்சியில் அடித்து கொடுக்குறப்போ ஃபுட்டோட ஃப்ளேவர் மாறிடும். வேணும்னா நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் ரசம் சாதத்தை மிக்சியில் அடித்து கொடுத்து பாருங்கள், அந்த ரசம் சாதத்தோட ஃப்ளேவரே மாறி இருக்கும். ஆனால் நீங்கள் மத்தில் மசிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபுட்டோட ஃப்ளேவர் மாறவே மாறாது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இனிஷியல் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக மசிச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பல் வளர வளர நீங்கள் ஒன்று ரெண்டாக விட்டு கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மென்று முழுங்குற அந்த ஆப்ஷன் வந்து அவங்க எனேபிள் பண்ணுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து புரியும், ஓ நம்ம ஒன்று ரெண்டு சிக்கிறத நம்ம மெல்லணும், சூ பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த கற்றுப்பாங்க. நீங்கள் எப்போவுமே நைஸாகவே கடைஞ்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் 2 வயசு 2.5 வயசானாலும் மிக்சியில் அடித்து கொடுக்கணும், 3 வயசானாலும் அவங்க அதே தான் நினைப்பாங்க, மென்று சாப்பிட்றதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணுவாங்க. ஸோ மத்து சட்டி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உடனே கழுவி தொடச்சி வச்சுடுங்க. அது அப்புறமா கழுவலாம் அப்படின்னு எல்லாம் வைக்காதீங்க, அது நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு கம்ப்ளீட்டாக கடைஞ்சிட்டு நான் வடகமும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து கொட்டிட்டேன். ஸோ சாம்பார் ரெடி. ஏன் இந்த சாம்பார் அப்படின்னா, ஒரு பாஸ்ட் 3-4 டேஸாக சைந்தவி வந்து ஒழுங்காகவே சாப்பிடல. கேட்டால் காரமாக இருக்குன்றா, இல்லை எதாவது ஒரு கதையை சொல்கிறா. அவள் தான் அன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் கேட்டால், லாலிபாப் கேட்டான்னு சொல்லிவிட்டு அவங்க அப்பா வாங்கிட்டு வந்தார். அதையும் சமைச்சு கொடுத்தேன், சாப்பிடல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்லன்னு சொல்கிறா, அதனால் ஹோட்டலில் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நாங்கள் ஹோட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு நானும் கடாய் பன்னீரும் ஆர்டர் பண்ணோம். அதுவும் எக்ஸைட்டடாக ஸ்டார்ட் பண்ணால், ஆனால் சாப்பிடவே இல்லை. ஸோ அதனால தான் அவள் எப்போ சாப்பிடல அப்படின்னாலும் நான் இந்த தாலுக்கு போயிடுவேன். வெறும் பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் போட்டு நல்லா விசில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து நல்லா கடைஞ்சிட்டு வடகமும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிடுங்க. உப்பு சேர்த்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க தால். எங்கள் வீட்டில் எப்போவுமே சாப்பாடு ஃபஸ்ட்டு காக்காக்கு தான், அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் சாப்பிடுவோம். ஏன்னா எங்கள் வீட்டு காக்கா எங்களுக்கு முன்னாடி கரெக்டாக வந்துடும். குக்கர் விசில் வந்துச்சு அப்படின்னா கரெக்டாக வந்துடும். Tea time, break time, snacks time, எந்த டைமும் அது மிஸ் பண்ணாது, கரெக்டாக வரும். அண்ட் சாப்பாடு வச்சாலும் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே ஏதாவது சிப்ஸோ அப்பளமோ இல்லை முறுக்கோ மிக்சரோ ஏதாவது வச்சா தான் அது சாப்பிடும். இல்லைன்னா அது சாப்பிடவே சாப்பிடாது. நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்மளை பார்த்து வந்து கத்தும். ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டு காக்காவை பற்றின வீடியோ வந்து எடுத்து போடுறேன். அது எங்கள் வீட்டில் என்னென்ன அட்டகாசம் பண்ணுறதுன்னு பாருங்கள். யூஸ்வலாக நம்ம யாருக்கு சாப்பாடு கொடுத்து பழகுனாலும் நம்மக்கிட்ட ஒரு உரிமை எடுத்துப்பாங்க இல்லைங்களா? அது மனுஷங்களாக இருந்தாலும் சரி, நாய், பூனை, பேர்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரிங்களா. ஸோ அதே மாதிரி தான் எங்கள் வீட்டு காக்காவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சைந்தவிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அதுக்கப்புறமா அவளோட அசைன்மெண்ட் ஒர்க்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பாரிஸ் போகணும், கோயம்பேடு போகணும். ஸோ அதனால் கடகடையான வேலைகளை இனிஷியேட் பண்ணியாச்சு. ஸோ சாதம், சாம்பார், சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி பொரியல்லாம் எதுவும் பண்ணலை. மாம்பழம் மட்டும் வீட்டில் இருந்தது. ஸோ அதனால் மாம்பழம் கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் பாப்பாவுக்கு வந்து ஒரு கப்பில் தயிர் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சாம்பார் கொஞ்சமாக சாப்பிட்டாலும் இன்னும் 2 வாய் சாப்பிட்டினா தான் நான் உனக்கு அந்த கப் தயிர் கொடுப்பேன் அப்படி இப்படி ஏதாவது ஒரு கதையை சொல்லி நான் அவளை சாப்பிட வச்சுருவேன். ஸோ எங்களோட மீல் பிளேட் இதுதான். இது கூட வேணும்னா நீங்கள் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல். நெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் எப்போவுமே சொல்லுவாங்க. அவங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் நெய்யெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஏதாவது ஸ்வீட் இல்லை பொங்கல் அந்த மாதிரி செய்கிறப்போ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா தான் உண்டு. மற்றபடி நான் டைரெக்டாக சாம்பாரோட அந்த மாதிரி கன்சப்ஷன் எல்லாம் கிடையாது. அண்டு எனக்கு என்னோடய மைண்டில் இருக்கிறதெல்லாம் வந்து இன்றைக்கான வேலைகளை வந்து நான் கம்ப்ளீட்டாக முடிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா பாப்பாவுக்கு ஸ்கூலில் வந்து நிறைய அசைன்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ஃபபெட்ஸு, அதுக்கப்புறம் நம்பர்ஸு அண்ட் நம்பர்ஸோட வேர்டிங்ஸு அது எல்லாமே அவளே எழுதிடுவாள். பட்டு ஒரு சில காம்ப்ளிகேட்டடான டாஸ்க்கெல்லாம் வந்து நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும், படித்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். இதை இந்த மாதிரி செய்தால் தான் பாப்பா அதை அந்த பாக்ஸை ஃபில் பண்ணணும், இல்லை அதுக்கு கலரிங் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் சொல்லி கொடுக்கணும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை விட பேரண்ட்ஸ் தான் வந்து நிறைய ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. இப்போ இவ வந்து யூகேஜி போகிறான். இப்போவே இவளுக்கு இந்த மாதிரி ஒர்க்கு, அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கும் ஒர்க் அசைன் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவளோட சம்மர் கேம்ப்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா அவளுக்கு இன்றைக்கி ஒரு ஸ்டோரி அனுப்பணும் அவங்க பிளாகில் போடுறதுக்கு. ஸோ அவங்க சைந்தவியே ஒரு ட்ரா பண்ணால், ஒரு பிக்சர் ட்ரா பண்ணால் அந்த பிக்சருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டோரியை வந்து அவளை நரேட் பண்ண வச்சு அதை வந்து நான் டைப் பண்ணி அவங்களுக்கு அனுப்பணும். அவங்க அதை வந்து அப்படியே பிளாகாக போஸ்ட் பண்ணிப்பாங்க அவங்களோட சைட்டில். ஸோ அந்த டாஸ்க்கும் அடிஷ்னலி இருக்குது. ஸோ பேரண்ட்ஸ்க்கான வேலை தாங்க அதிகம். நம்ம படிக்கிறப்போ ஒழுங்காக படிக்காததுனாலையோ என்னமோ இப்போது குழந்தைங்க படிக்கிறப்போ நம்ம நிறைய படிக்க வேண்டியதாக இருக்குது. நான் வர்றதுக்குள்ளார அவள் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணியிருந்தா. அவங்க அப்பாவுமே ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் அவங்க அப்பா கிட்ட கொஞ்சம் செல்லம். சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் நேராக கோயம்பேடு போயிட்டு காய்கறி வாங்கிட்டோம். பழம் மார்க்கெட்டில் பழம் எல்லாமே இந்த வாட்டி எல்லாமே வரத்து அதிகமாக இருந்தது. ஆனால் ரேட் எதுவும் குறையல. செண்பகப்பூ இருந்தது, ஒயிட் கலரை தவிர மற்ற ரெண்டு கலரு, செண்பகப்பூ, மகிழம்பூ, மனோரஞ்சன பூ, மருதாணி, கதிர்பச்சை, அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இங்கே விட கம்பேர் பண்ணுறப்போ எங்களுக்கு கோயம்பேடில் பூவோட விலை கம்மி தான். பட் அங்கேயுமே பார்த்திங்கன்னா இவ்வளோ பூ வரத்து இருந்துமே விலை குறையவே இல்லை. குண்டு மல்லி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருந்துச்சு மார்க்கெட் ஃபுல்லாக. ஆனால் ரேட் கம்மியாகவே இல்லை. சேரு 80 ரூபா, 100 ரூபா இப்படி தான் இருந்துச்சு. பட் எனிஹவ் நமக்கு வந்து தேவை இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ நாங்கள் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி நைட்டு மருதாணி கண்டிப்பாக வச்சே ஆகணும். ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3-4 வாரமாக மருதாணி பார்த்துட்ருக்கோம், எங்கள் கைக்கு கிடைக்கவே இல்லை. பட் இன்றைக்கி கிடச்சிடுச்சு. So we are happy. அதனால் இன்றைக்கி நைட்டு எங்களோட மருதாணி கையை பார்க்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக Lachu's Kaimanam சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அண்ட் இன்னும் எஃபிஷியண்ட்டாக என்னால் vlogs and உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸை அப்லோட் பண்ண முடியும். அண்ட் உங்களுக்கு என்ன மாதிரி கண்டென்ட் வேணுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.